ஜனாதிபதிக்கும் மல்வத்து அஸ்கிரி உபய மகாவிகாரையின் அனுநாயக தேரர் உள்ளிட்ட நிர்வாக சபை நாயக்க தேரர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்றது. அரசாங்க விவகாரங்களில் மகா சங்கத்தினரின் தொடர்ச்சியான வழிகாட்டல்களை எதிர்பார்ப்பதாகவும் தேசிய மத மற்றும் சமூக மேம்பாட்டுக்கான நடவடிக்கைகளை பின்வாங்காமல் செயற்படுத்துவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மல்வத்து அஸ்கிரி மகாநாயக்க தேரர்களின் அனுசாசனைக்கு அமைவாக மத, தேசிய மற்றும் சமூகம் சார்ந்த விசேட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதே இதன் நோக்கமாகும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பௌத்த சாசன விடயங்களில் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்க பௌத்த விகாரை தேவாலகம் சட்டம் போன்ற பல்வேறு சட்டங்களில் சரியான நேரத்தில் திருத்தங்களை கொண்டுவர வேண்டியதன் அவசியம் குறித்தும் மற்றும் பிக்குமார்களுக்கான கல்வி தொடர்பாகவும் மகாசங்கத்தினர் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். பௌத்த சாசன முன்னேற்றத்துக்காகவும் அரசாங்கத்தின் பங்களிப்பை பற்றி கலந்துரையாடுவதற்கு புத்த சாசன செயற்பாட்டு ஆலோசனை குழு ஒன்றை நிறுவுவதன் முக்கியத்துவம் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. பௌத்த சாசன ரீதியாக நிலவும் பல்வேறு சவால்கள் மற்றும் நெருக்கடிகளை தீர்ப்பதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகளை உடனடியாக தயாரிக்குமாறும் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு பணிப்புரை விடுத்தார்.